உள்ளாட்சி தேர்தல்கள் ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக இருபத்தெட்டு மாவட்டங்களில் நடத்தி இருக்கணும்.
விளக்கங்கள் பல கொடுக்கப்பட்டது. ஆனால் நம்முடைய ஊராட்சி தொண்ணூத்தி நாலு ஊராட்சி
அரசியல் சாசனம் ஆர்டிகல் இருநூத்தி நாற்பத்தி மூன்று இ படி ஒரு உள்ளாட்சியுடைய காலகட்டம் ஐந்தாண்டு காலம்.
இருநூற்றி ஐந்து சட்டத்தின் அடிப்படையில் பதவி நீக்கம் பண்ணுவதற்கான கோரிக்கையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வைத்தால் அதனுடைய விளக்கத்தினை ஊராட்சி மன்ற தலைவர்கள் வழங்க வேண்டும்.
அந்த ஐந்தாண்டு காலம் முடிவதற்கு முன்பாகவே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது அரசியல் சாசனத்திலேயே செக்ஷன் டூ ஃபார்ட்டி த்ரீல இருக்கு. அப்படி இருந்தும் கூட ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகியும் இன்று வரை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை.
அவருடைய பதிலினை ஏற்பதும் ஏற்பா ஏற்காமல் இருப்பதும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கையில் உள்ளது.
அதற்கு ரொம்ப முக்கியமான காரணமே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு அரசியல் காரணமாகத்தான் இருக்கிறது.
அதன் அடிப்படையில் என்னுடைய கோரிக்கை, என்னுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு
திமுக இதை நடத்தக்கூடாது என்று முடிவெடுத்ததால் இன்னைக்கு மாநில தேர்தல் ஆணையம் இதை நடத்தாமலேயே இருக்கிறது அப்படிங்கிறதா நம்ம பாக்குறோம்.
நம்முடைய
இது வந்து நேரடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியல் சாசனத்தை எடுத்து குப்பத்தொட்டியில போட்டிருக்கிறாரு அப்படின்னு தான் பாக்குறோம்.
தஹசில்தார் அவர்களை வைத்து கூட்டத்தினை நடத்தினார்கள்.
மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று பேசக்கூடியவர் இதெல்லாம் வெறும் டிராமா தானா?
நம்முடைய சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது, எந்த காரணத்தை முன்னிட்டும்
அப்போ உள்ளாட்சியில என்ன தகரடப்பா ஆட்சியா நடத்துறீங்க அப்படிங்கிறத நாங்க கேட்கிறோம்.
ஒரு வட்டாட்சியர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு ஏழு நாட்கள் கிளியர் தகவல் கொடுக்கப்பட்டு அதன் பிறகு கூட்ட தேதியும் நாளும் குறிப்பிடப்பட வேண்டும்.
உள்ளாட்சியில பிரதிநிதிகளே இல்லைன்னா ஒரு தண்ணி பிரச்சனை, ஒரு ரோடு பிரச்சனைனா மக்கள் யார்கிட்ட போய் கேட்பாங்க? பக்கத்துல இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க. இப்ப பஞ்சாயத்து தலைவரே இல்ல அப்படின்னா அவங்க பிடிஓ ஆபீஸ்க்கு தான் போகணும்.
எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒத்திவைக்க கூடாது என்ற அது சட்டத்தில் உள்ளது.
எங்கேயோ பல கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் அவர்கள் ஒரு அதிகாரியை சந்திக்கணும். அப்போ இது வெறும் ஊழலை வந்து சென்ட்ரலைஸ் பண்ணி ஊழல் செய்வதற்காக மட்டும் பஞ்சாயத்து தேர்தல், இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்பு இந்த ஒரு வருட காலம் முடிந்த அளவு பணத்தை கொள்ளையடிப்பதற்காகவே இன்னைக்கு வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல்கள்லாம் நடத்தாமல் அவர்கள் தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த சட்டத்தை மதிக்காமல் என்னுடைய ஊராட்சியில் மூன்று முறை கூட்டத்தை நடத்தினார்கள். அப்பொழுதுதான் பத்திரிகை நண்பர்கள் அந்த சட்டத்தினை கோட்பாடு காட்டி ஒரு அறிக்கையை பதிவு
அதே போல உள்ளாட்சி தேர்தல் சட்டசபை தேர்தலுக்கு பிறகு நடத்தினால் கட்சியில இருக்கக்கூடிய எல்லாரையும் சட்டசபை தேர்தலுக்கு வேலை செய்ய வைக்க முடியும் என்ற ஒரு சுயநல காரணத்திற்காகத்தான் இன்று இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தவில்லை அப்படிங்கிறது பாக்குறோம்.
அதன் பிறகு இன்று என்னோடு கூட இல்லை அவர், நம்மை விட்டு பிரித்து சென்ற அன்றைய தினம் ஏடிஆர்வியாக இருந்து ஓய்வு பெற்ற வள்ளிநாயக பிள்ளை
அதனால இதை கண்டித்து மிக முக்கியமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து உடனடியாக நீங்க உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துங்கள்.
அன்னார் அவர்கள் நீதிமன்றத்தில் இதனை வழக்கினை தொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை எடுத்துச் சென்றார்.
மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறது பிரதிநிதித்துவம் முக்கியம், பெடரலிசம் முக்கியம்னு பேசக்கூடிய நீங்க மக்களுக்கான அதிகாரம் ஜனநாயகத்துல மிக மிக அடிப்படையானது. அந்த பெடரலிசம் முக்கியம் அப்படின்னா மக்களுக்கான அதிகாரம் மாநிலத்தில் முக்கியம்னா அதே மாதிரி உள்ளாட்சிகளில் அதை விட முக்கியமானது.
அதன் அடிப்படையில் இவரை பதவி நீக்கம் செய்ய இயலாது, இவருக்கு பதவி வழங்க வேண்டும், எந்த தண்டனையும் விதிக்க இயலாது என்ற ஒரு ஆணையினை நீதிமன்றம் பிறப்பித்ததன் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த ரமேஷ் மீனா அவர்கள் தன்னுடைய
அதனால் இதை உடனடியாக நடத்துங்க அப்படின்னு கேட்டு இன்றைய தினம் தன்னாட்சி, அறப்போர், ஐஜிஜி, அப்புறம் தோழன் மற்றும் வாய்ஸ் ஆஃப் பீப்புள் அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம்.